வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா டிம்பர் மரத்துல வந்து எந்த மரத்தை நம்ம தேர்ந்தெடுத்து நட்டோம்னா 20 வருஷமா இருந்தாலும் சரி, ஒரு 15 வருஷத்துக்கு மேல வந்து எது நல்ல வருமானத்துக்கு போகும், நல்ல ரேட்டுக்கு போகும், எது ஈஸியா வந்து விற்க முடியும், எந்த மரத்தை நடலாம் அப்படின்னு சொல்லி பேத்து நிறைய பேத்துக்கு நிறைய டவுட் இருந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாசரம் இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா டாப் 7 டிம்பர் மரங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நாமக்கல் மாவட்டத்தில இருந்து ஈசா காவேரி கூக்குரல் மூலியம் திரு ராஜா அக்ரி அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட வந்து நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம மரங்களோட கேட்டகிரி, எந்தெந்த மரம் எவ்வளவு விலை, அது எவ்வளவு ரேட் போகும் என்னங்கிறத பார்க்கலாம். அதுல ஒரு நான் குறிப்பா ஒரு 7 மரங்களை மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம வந்து இப்போ வந்து உங்களுக்காக அந்த மரங்கள் என்ன ரேட்டு என்ன வேல்யூ எப்படிங்கிறத நான் இப்போ சொல்றேன். டாப் 7 மரத்தோட 7வது இடத்துல இருக்கக்கூடிய மரத்தை வந்து நம்ம பார்க்குறோம். இது யூடியூப்ல நிறைய ஒரு பின்பம், மகாகனி அப்படி இப்படி இவ்வளவு போகும் அவ்வளவு போகும் நிறைய யூடியூப்ல பார்த்து நிறைய விவசாயிகள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க. இது நம்ம கொடுத்துருக்கிறது ஓரளவுக்கு வேல்யூபிளா போறது ஒரு 7வது இடம் இந்த மகாகனி, சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து மண் எப்படி இருக்கணும்? மண் இலகுவான மண்ணா இருக்கணும், சரிங்களா? ஒரு 5-6 அடியாவது இலகுவான மண்ணா இருக்கணும். இந்த டிடிஎஸ் வந்து நல்ல உப்பு தண்ணியிலே கூட இந்த மகாகனி வருதுங்க. நல்லா உப்பா இருந்தாலும் சரி. எவ்வளவு சார் ரேட்டு போகுது? எத்தனை வருஷத்துல? 5 வருஷத்துல வெட்டிடலாமா? 5 வருஷத்துலலாம் போகாது சார். 5 வருஷத்துலலாம் வந்து பிளைவுட்டுக்கு வேணா கொடுக்கலாம் சார். டிம்பருக்கு போகணும்னா 20 வருஷமாவது குறைஞ்சது இந்த மகாகனி இருக்கணும் சார். இருந்தாதான் டன் வந்து இப்போதைக்கு ஒரு 12,000 ரூபா அதிகபட்சமா ஒரு டன் வந்து மகாகனி போகுதுங்க. 10,000 to 12,000 வச்சுக்கோங்க. அதனால இது ஒரு 7வது இடத்துல இந்த டிம்பர் வந்து இருக்கு. டாப் 7ல 6வது இடத்துல இருக்கிறது இந்த மலைவேம்புங்க. மீலியா டுபியா அப்படிங்கிற ஒரு பொட்டானிக்கல் நேம் கொண்ட இந்த மலைவேம்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். புரியுதுங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விவசாயிகள் லாங் டூரேஷன்ல எனக்கு ஒரு ஈல்டு வரதை விட ஷார்ட் டூரேஷன்ல ஏதாவது ஒரு ஈல்டு வந்தா பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலதான் அந்த ஷார்ட் டூரேஷன்ல 4ல இருந்து 5 வருஷத்துக்குள்ள இந்த மலைவேம்பை வந்து நீங்க அழகா கட் பண்ணிடலாம். வேகமாக வளரக்கூடிய மரங்கள், சத்தியமா நீங்க நம்ப மாட்டீங்க. இந்த செடி இருக்கு இல்லைங்களா, 2 மாசம் தான் ஆகுது நட்டு. 2 மாசத்துல வந்த குரோத் இது. தண்ணி ஓரளவுக்கு 1500 டிடிஎஸ்க்குள்ள தண்ணி இருந்தா ஓகே. மண்ணோட ஆழம் ஒரு 5-6 அடி மண்ணு இலகுவான மண்ணா இருந்தா இந்த மரம் நல்லாவே வளருங்க. இன்னைக்கு மார்க்கெட்டுல இந்த மரம் பிளைவுட்டுக்காக தாங்க மெயினா எடுத்துக்கிறாங்க. இதுல மெயின் பர்பஸே பிளைவுட் இண்டஸ்ட்ரிக்கு தான் போகுது. பிளைவுட் உரிக்கிறதுக்காக தான் இந்த மலைவேம்பு வந்து வியாபாரிகள் எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு ரேட்ல டன் வந்து பார்த்தோம்னா ஒரு 9,000த்திலிருந்து 9,500 வரைக்கும் ஒரு டன்னு போகுது இந்த மலைவேம்பு மரம். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வெயிட்லெஸ் மரம் தாங்க. 2 மரம் 3 மரம் சேர்ந்து தான் ஒரு டன் வரும், சரிங்களா? ஆனா நல்ல வேல்யூ இருக்கு. குறைஞ்சது ஒரு ஏக்கர்ல இதுல நம்ம உறுதியா சொல்லிட முடியும், ஒரு ஏக்கர்ல ஒரு 7 லட்சமாவது மினிமமா கிடைக்கும், நமக்கு கண்டிப்பா கிடைக்கும், சரிங்களா? இது மூலியமா ஒரு ஊடு பயிராகவும் ஒரு வருமானத்தை எடுத்துடலாம். 5 வருஷத்துல மிக குறுகிய காலங்கள்ல இதுல இருந்து நம்ம ஒரு வருமானத்தை எடுத்துடலாம். மலைவேம்பு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு பயிர்.
டாப் 7ல அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தாங்க வேங்க. டெரோகார்பஸ் மார்சுபியம் அப்படிங்கிற ஒரு ஃபேமிலியை சேர்ந்த மரம் தான் இந்த வேங்கை மரம். வேங்கையும் செம்மரமும் ஒரே குடும்பங்க, அண்ணன் தம்பி மாதிரி. சரிங்களா? இப்ப இந்த வேங்கை மரத்தை வந்து நம்ம ஒரு அஞ்சாவது இடத்துல வச்சிருக்கிறோம். அஞ்சாவதா ரேட்டு போகக்கூடிய ஒரு இடத்துல வச்சிருக்கிறோம். புரியுதுங்களா? இது எங்க எல்லா இடங்கள்லயுமே நல்லாவே வருதுங்க. வேங்க சூப்பரா வருது. சரிங்களா? மண்ணு, செம்மண்ணு, கரிசல் மண்ணு எல்லா இடங்கள்லயுமே வருது. தண்ணி மட்டும் ஒரு 1500 TDSக்குள்ள நீங்க பாத்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? அப்ப இந்த மரம் நல்லா வளரக்கூடிய மரம், எல்லா இடங்கள்லயும் வளரக்கூடிய மரம். டெரோகார்பஸ் மார்சுபியங்கிற இந்த வேங்கை வந்து பாத்தீங்கன்னா உதர வேங்கன்னு சொல்லுவோம் நம்ம. இது பல மெடிசினல் பர்பஸ்க்கும் யூஸ் ஆகுது, டிம்பர் பர்பஸ்க்கும் இது யூஸ் ஆகுது. சரிங்களா? இந்த மரம் ஒரு 20 வருஷத்துல குறைஞ்சது ஒரு டன் வந்து ஒரு 18,000 ரூபாய் போகக்கூடிய அளவுக்கு இந்த மரத்தோட வேல்யூ வந்து நல்ல வேல்யூவான மரம். வறட்சியிலுமே கூட நல்லாவே வருதுங்க இந்த மரம். சரிங்களா? அதுவும் கோயில்கள் எல்லாம் அதிகமா இந்த வேங்கை மரத்தை நம்ம யூஸ் பண்ணாங்க. கோயில்கள் போடுற உள்ள பூஜை அறைக்கு போடக்கூடிய அந்த டோர்ஸ் இது எல்லாமே வேங்கை மரங்கள்ல வந்து பண்ணுவாங்க. நல்ல ரேட்டு போகக்கூடிய மரம், நல்ல டிம்பர் மரம். டாப் 7ல நாலாவது இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேக்கு, டெக்டோனா கிராண்டிஸ். உங்களுக்கு தேக்கு பத்தி நல்லாவே தெரியும். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லயுமே வளருது. இது கொஞ்சம் தண்ணி வசதி, நல்ல தண்ணி வசதியும் நல்ல தண்ணியாகும். TDS ஒரு 1200. மண்ணு வந்து இலகுவான மண்ணா, எந்த மண்ணா இருந்தாலும் சரி, ஒரு 6 அடி 7 அடி இலகுவான மண் இருக்கிற இடங்கள்ல இந்த தேக்கு மரம் நீங்க நட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல குரோத் இருக்கும், நல்ல ப்ராஃபிட் இருக்கும். சரிங்களா? அதனால தேக்கு மரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல தண்ணி வசதியோட நடுறப்ப நல்ல கிர்த்து வரும். இதோட விலை என்னன்னு கேட்டீங்கன்னா இது சுற்றளவு பொறுத்து மாறுதுங்க. சரிங்களா? இப்போ ஒரு 30 இன்ச்சு தான் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 25 இன்ச்சு 30 இன்ச்சு தான் ஒரு சுற்றளவு இருக்குன்னா அது டன்னு வந்து ஒரு 10,000 12,000 எடுக்கிறாங்க. அது ஒரு 4 அடி சுற்று இருக்குன்னா டன்னு வந்து ஒரு 18,000 20,000 எடுக்கிறாங்க. இதே ஒரு 6 அடி சுற்றா இருந்துச்சுன்னா டன்னு வந்து 25,000 30,000 வரைக்கும் எடுக்கிறாங்க. சரிங்களா? அப்ப ஒரு இதை வந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டா வேல்யூ வைக்கிறத விட ஒரு மரத்தோட கிர்த்தை வச்சு ஒரு டன்னு வந்து மினிமம் வந்து தேக்கு மரம் ஒரு 25,000 வரைக்கும் தாராளமா போகுதுங்க. நீங்க தாராளமா இதை நடலாம். அதனாலதான் இது வந்து நாலாவது இடங்கள்ல தேக்கு மரத்தை வச்சிருக்கோம். இப்போ டாப் 7ல வந்து மூணாவது இடங்கள்ல இருக்கக்கூடிய மரம் தான் வந்து இந்த ரோஸ் வுட்னு சொல்லுவோம். சரிங்களா? டால்பர்ஜியா லட்டிஃபோலியா அப்படிங்கிற ஒரு பொட்டானிக்கல் நேம் கொண்ட இந்த ரோஸ் வுட், தமிழ்ல தோதகத்தின்னு சொல்லுவாங்க, ஈட்டி மரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சந்தன செம்மரத்துக்கு அடுத்தது நல்ல விலை உயர்ந்த மரம்னா இந்த ரோஸ் வுட்டுங்கிற இந்த ஈட்டி மரம் தாங்க. சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரிட்டிஷ் காலத்திலேயே வந்து பார்த்தோம்னா நிறைய மரங்களை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. பிரிட்டிஷ் காலத்திலேயே வந்து இந்த மரத்தோட இந்த உறுதித்தன்மை, கடினத்தன்மையை பார்த்துட்டு நல்ல சேவ் உள்ள மரங்களா இருக்கிறதுனால எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஒரு இது போட்டுச்சு, ஈட்டி மரத்தை வந்து அதிகம் யாரும் வெட்டக்கூடாதுன்னு. இப்பதான் ஒரு 6 மாசம் இருக்கும் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணிருச்சு, ஃபார்ம் லேண்ட்ல வச்சு நீங்க வெட்டி வித்துக்கலாம் அப்படின்னு சொல்லிருச்சு. ஓகேங்களா? சரி, இது எந்தெந்த மண்ணில் வளரும் சார்? எல்லா மண்ணுலையுமே வளரும் சார். நல்லா சரளக்காடு, செம்மண், சரிங்களா, கரிசல் மண், எல்லா மண்ணுலையுமே இந்த மரங்கள் வளரும். டிடிஎஸ் வந்து ஒரு 1500, தண்ணியோட உப்பு தன்மை வந்து ஒரு 1500க்குள்ள இருந்துச்சுன்னா இந்த ரோஸ்வுட் மரம் வந்து நீங்க தாராளமா உங்க ஏரியாக்களை நடலாம். சார் எவ்வளவு சார் விலை போகுது? உண்மையிலேயே ஈட்டி மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 வருஷத்துக்கு மேல ஆயிடணுங்க. சரிங்களா? கம்மியான டூரேஷன்லாம் இது வராது. இது கொஞ்சம் பொறுமையா வளரக்கூடிய மரம் தான். 25 வருஷத்துக்கு மேலதான் இந்த மரங்களை நீங்க சேல் பண்ண முடியும். குறைஞ்சபட்சமா இந்த மரம் ஒரு டன் வந்து பார்த்தோம்னா ஒரு 80,000த்துல இருந்து 1 லட்சம் வரைக்கும் போகுதுங்க இந்த ஈட்டி மரம். சரிங்களா? இதுதான் ஒரு டன்னோட விலை. சரிங்களா? அது இப்போ ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு வருதுன்னு என்னால சொல்ல முடியும், அது வேணாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அது மரத்தோட கிருத்தை பொறுத்து தான். அது என்ன கிருத்து வரும்னு தெரியாது. ஒரு இடத்துல நல்ல கிருத்து வரும், ஒரு இடத்துல கம்மியா வரும். ஸோ அதனால ஒரு ஏக்கர்ல எத்தனை டன் வருமா அப்படிங்கிறத நம்ம கணிக்காம ஒரு டன் குறைஞ்சது 80,000த்துல இருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் இந்த ஈட்டி மரம் வந்து போகுது. அதனால இது நம்ம ஒரு மூணாவது இடமா இந்த மரத்தை நம்ம வச்சிருக்கோம். இப்ப டாப் 7ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறது செம்மரங்க. இது மானாவரியிலே கூட நல்லாவே வளருங்க. மானாவரியிலே கூட சூப்பரா வளரும். ஆனா இது குறிப்பா செம்மரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்ல செம்மண் சரளையா இருக்கிற இடங்கள்ல, நல்ல கல்லு கலந்த வெங்க சரளையா இருக்கிற இடங்கள்ல இந்த செம்மரத்தை நட்டீங்கன்னா அற்புதமான வளர்ச்சியா இருக்கும். நல்ல சேவும் நல்லா ஏறும். சரிங்களா? இப்ப இதோட விற்பனை வாய்ப்புன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கொஞ்சம் வந்து பர்மிஷன் வாங்குறதுல கொஞ்சம் இஷ்யூ இருக்குதான், அதுல மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? இப்ப ஏன் அதையும் மீறி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்னா, நிறைய இடங்கள்ல செம்மரம் இன்னும் விற்க முடியாத சூழல்ல இருக்காங்க. சரிங்களா? இப்போ நிறைய விவசாயிகள் செம்மரங்களை நடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வா வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு ஸ்டெப் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இன்னமும் இந்த செம்மரங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இப்போ ஃபாரஸ்ட்ல, இப்போ கவர்மெண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட்லயும் எல்லாம் செம்மரம், சந்தான செம்மரம் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு ஒரு முடிவு வரும், இதுக்கு வந்து ஒரு ஈஸியா விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறதுக்காக வந்து இப்போ நம்ம இந்த செம்மரங்களை வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல வளர்ச்சி இருக்கு. மானாவாரி நிலங்கள்லயே அருமையான வளர்ச்சி. செம்மண் சரளையில சூப்பரா நடலாம். தண்ணி வசதி இருந்தாலும் நடலாம், இல்லைனாலும் நடலாம். இப்போ முதல் இடங்கள்ல இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சந்தனம், சாண்டலம் ஆல்பம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா டாப் டிம்பர். டிம்பர் வகையில இது வராது. இது நிறைய பர்ஃப்யூமு, மெடிசினலுக்கு ஆயில் கண்டென்ட் எல்லாம் இருக்கிறதுனால இது மற்ற யூஸுக்காக போகும். இருந்தாலும் நம்ம டிம்பர் மரங்கள்னு சந்தனத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம், சாண்டலம் ஆல்பம். சரிங்களா? சாண்டலம் ஆல்பம்ங்கிறது இந்தியாவில் இருக்கிற சந்தனம் வந்து எல்லா சந்தனமும் சாண்டலம் ஆல்பம் தான் இந்தியாவில் இருக்கிற இந்திய வெரைட்டி பொறுத்த வரைக்கும். சரிங்களா? சரி, ஓகே சார், இதுதான் டாப், நல்ல விலை உயர்ந்த மரமாச்சே. ஓகே, இதுக்கு என்ன, இதுல என்ன டிடிஎஸ்ல வரும், எந்த மண்ணில் வரும்? ஓகேங்களா? இப்ப இதுல இந்த சந்தனத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லயுமே வளருங்க, பிரச்சனையே இல்லை. சரிங்களா? டிடிஎஸ் ஏன் தண்ணி உப்பா இருக்குன்னா 3000 டிடிஎஸ் வரைக்குமே இந்த சந்தன மரம் தாராளமா வளரும். சரிங்களா? சந்தனங்கிறது ஒரு ஒட்டுண்ணி தாவரம். இன்னொரு மரத்தை இன்னொரு வேர்ல இருந்து தான் அந்த சத்துக்களை எடுத்துக்கும். சந்தன மரத்தை பத்தி நம்ம தனியாவே ஒரு ஃபுல் டீட்டெயிலா எலாபரேட்டாவே போட்டிருக்கிறோம். நீங்க இது உள்ள போய் பார்த்தீங்கன்னா நீங்க அதை தனியாவே எடுத்து பார்த்துக்கலாம். இது வளர்க்கிற முறையை நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போதைக்கு மரங்கள்ல டாப்ல இருக்கிறது சந்தனம் தாங்க. சரி, இப்ப இது என்ன ரேட் போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க. சந்தனத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஹார்ட்வுட்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த உள்ள ஹார்ட்வுட், அந்த ஹார்ட்வுட் ஃபார்ம் ஆகிறதுக்கு மினிமம் வந்து நீங்க ஒரு 20 வருஷம் வெயிட் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல இன்கம் இதில் நம்மளால தாராளமா இருக்க முடியும். 20 வருஷத்துல ஒரு மரம் வந்து ஒரு கிலோ இன்னைக்கு கவர்மெண்ட் ரேட் எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த ஹார்ட்வுட் ஃபார்மேஷன் இருக்குங்களா, அந்த சேவோட தரம் பிரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 16 வகையா ஒரு சந்தனத்தை வந்து தரம் பிரிக்கிறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் கிரேடா இருக்குன்னா இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இந்த சைட்லாம் பார்த்தோம்னா ஒரு 12,500 ரூபா ஒரு கிலோ பர் கேஜி கொடுக்குறாங்க. வெளி மறையூர் இந்த பக்கமெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு கேஜி வந்து 17,000 18,000 16,000 எல்லாம் வாங்குறாங்க. சரிங்களா? அப்ப ஒரு கிலோ நமக்கு வந்து ஒரு 12,000 போட்டுக்கிட்டாலுமே கூட 20 வருஷத்துல ஒரு மரத்துல இருந்து நமக்கு ஒரு 10 கிலோ கிடைச்சாலுமே கூட நமக்கு தாராளமா 1.5 லட்ச ரூபா ஒரு மரத்துல இருந்து நமக்கு வருமானம் நிச்சயமா வரும். அது இந்த சந்தன மரத்துல ரொம்ப சாத்தியம். இதுதான் டாப் டிம்பர்ல நம்பர் 1 டிம்பர் சந்தனம். டாப் 7ல என்னென்ன மரம் இருக்கு, அது என்ன வேல்யூ போகும், அது எந்த இடத்துல நடணும், எவ்வளவு டிடிஎஸ்ல நடணும் அப்படிங்கிறத நம்ம இப்ப சொல்லிட்டோம். சரி, இதுதான் மரங்களா? மரங்கள் இன்னும் இருக்குங்க. இதுக்கு அடுத்தது என்ன, மஞ்சள் கடம்பு இருக்கு, கருமருது இருக்கு, சரிங்களா, குமிழ் தேக்கு இருக்கு, இந்த மரங்கள் இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு டாப் லெவல்ல ஒரு நல்ல ஈஸியா விற்கக்கூடிய ஒரு சூழல்ல நல்ல லாபம் தரக்கூடிய பயிர்களை மட்டும்தான் நம்ம இப்ப பார்த்திருக்கோம். இது இல்லாம டிம்பர் மரங்கள் நிறைய இருக்கு. எனக்கு சுற்றுச்சூழலும் பாதுகாக்கணும், மரங்களும் இருக்கணும்னா நீங்க இதோடய வந்து பாத்தீங்கன்னா கருமருது வச்சுக்கலாம், மஞ்சள் கடம்பு வச்சுக்கலாம், சரிங்களா, புளி மரம் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்க அடிஷனலா வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மரங்கள் இப்ப 7 மரங்களை பத்தி நம்ம பேசியிருக்கோம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா வீடியோல நான் தெளிவா சொல்லியிருப்பேன். இதை மீறி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
மக்களே, இப்ப இந்த 7 டாப் 7 மரங்களை வந்து நம்ம ராஜா சார் வந்து நல்லா சூப்பரா சொல்லியிருப்பாரு. இதுல எந்த சந்தேகமா இருந்தாலும் சாரோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், கீழே வீடியோ லைன்லையும் கொடுக்குறேன். நீங்க டேரக்டா கால் பண்ணி நீங்க எந்த டவுட்டா இருந்தாலும் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் சார் சொன்ன மாதிரி தான் இந்த 7 மரங்கள் மட்டும் தான் மரங்கள்லாம் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட மரங்கள் இருக்கு. இதை தவிர்த்து வேற மரங்கள் நீங்க எதை நடலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சார் டேரக்டா கால் பண்ணி கேட்டுக்குங்க. நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ரெகுலரா பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுங்க. அப்படி ஆதரவு கொடுக்க கொடுக்க தான் எங்களுக்கு அடுத்தது வந்து புதுசு புதுசா வேற என்ன மாதிரி எல்லாம் வந்து விவசாயிகள் சந்தேகங்கள் இருக்கு அந்த மாதிரி போடலாம்னு சொல்லி எங்களுக்கும் கொஞ்சம் ஆர்வங்கள் இருக்கும். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.